சாக்கில் சுற்றியபடி கடை வீதிகளில் கிடந்த சடலம். கதறி அழுத உறவினர்கள். காணாமல் போனவர் பிணமாக கிடைத்ததால் அதிர்ச்சி. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அடுத்த திருவாசியைச் சேர்ந்தவர் கல்யாணி. இவரது கணவர் ரயில்வே துறையில் பணிபுரிந்த நிலையில் இறந்துவிட்டார். இந்த நிலையில் கல்யாணி நேற்று தனக்கு வரும் பென்ஷன் பணத்தை எடுப்பதற்காக மண்ணச்சநல்லூர் சென்றுவிட்டு பின்னர் மலைக்கோட்டை பகுதிக்கு சென்றுள்ளார். நேற்று மாலை ஐந்து மணியாகியும் கல்யாணி வராததால் ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டராக இருக்கும் அவரது மகன் வனத்தான் மற்றும் உறவினர்கள் பல்வேறு பகுதிகளில் தேடி அலைந்தனர். ஆனால் எங்கு தேடியும் அவர் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இன்று மலைக்கோட்டையின் முக்கிய பகுதியான சூப்பர் பஜார் சுற்றி ஏராளமான கடைகள் உள்ளன. அந்த கடைகளின் குப்பைகள் சூப்பர் பஜாரின் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்துமிடத்தில் கிடக்கும். அந்த இடத்தில் சாக்கில் சுற்றியபடி கல்யாணி இறந்த நிலையில் கிடந்துள்ளார். இதை அறிந்து கேள்விப்பட்டு வந்த உறவினர்கள் கல்யாணியின் உடலை பார்த்து கதறி எழுந்தனர். இதனால் அந்த இடமே சோகமாக காட்சியளித்தது. மேலும் அப்பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. தகவலறிந்த கோட்டை போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இறந்த மூதாட்டியின் மூக்குத்தி, தோடு ஆகியவை திருடப்பட்டு காயங்களுடன் கிடந்துள்ளார். குப்பையில் சாக்கில் மூதாட்டி கிடந்ததால் நாய்கள் மூதாட்டியின் கைகளை கடித்து குதறியுள்ளது என போலீசார் தெரிவிக்கின்றனர். நகைக்காகவும் பணத்திற்காகவும் யார் கொலை செய்தார்கள் என்பது குறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். தினமும் லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்லும் இடத்தில் குப்பையில் மூதாட்டி கிடந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் போலீசார் விசாரணையில் நேற்று இரவு நான்கு இளைஞர்கள் அந்த பகுதியில் சண்டை போட்டுக் கொண்டது தெரியவந்துள்ளது. அவர்கள் இந்த மூதாட்டியை செய்திருப்பார்களா என்ற கோணத்திலும் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகள் இருக்கிறதா என்பது குறித்தும் விசாரணை செய்து வருகின்றனர்.